அனைவருக்கும் வணக்கம். Sri Jothida Aaraichy Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2025 வருட பலன்கள் கன்னிராசி. ஆக்சுவலி வந்து கன்னிராசி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 10ல் வந்து உட்கார போகிறாரு, சனி பகவான் 7லையும், ராகு பகவான் 6லையும், கேது பகவான் 12லையும் வந்து உட்கார போகிறாரு. பொதுவாக இந்த மாதிரி இடத்துங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சிகள் 4 பயிற்சிகள் வந்து இந்த வருஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் மட்டும் திரும்பவும் ஒரு 45 நாளைக்கு மட்டும் மிதுனத்துலேருந்து மறுபடியும் கடகத்துக்கு வருவார். திரும்ப கடகத்துலேருந்து திரும்ப ஆட்டோமேட்டிக்காக மிதுனத்துக்கு போவார். அந்த டைமிங்கில் வரும்போது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் வரக்கூடிய குரு பகவான் அந்த டைமிங்கில் 11லேயும் உங்களுக்கு கொஞ்சம் இருப்பார். இது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும் அந்த 45 நாளைக்கு. ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. ஸோ 10ல் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தொழில் எந்த விதமான மாற்றங்கள் எதுவுமே பண்ணாமல் ஏற்கனவே இருக்கிற மாதிரி அப்படியே கண்டினியூவாக பண்ணிட்டு போயினாவே போதும். நான் அதை பண்ணுறேன், இது பண்ணுறேன், நான் சேஞ்சஸ் பண்ணுறேன், இடம் மாற்றுறேன், பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறேன், வேறு விதமாக பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாமல் நிறைய இடங்களில் பிரச்சனைகள் தான் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் ஏற்கனவே இருக்கிறத ரன் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுங்க. கொஞ்சம் ரன் பண்ணுறது ஸ்லோவாக போச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே இந்த முறை மட்டும் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 7ல் இருக்கிறாரு, ஓகேங்களா? கேது பகவான் 12ல் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து கொஞ்சம் பார்க்கணும் உங்களோட ராசிக்கு பொதுவாக. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் இடைஞ்சல்கள் எதுவும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லிடுறேன், சரிங்களா? வேலையாட்கள் யாராக இருக்காங்கன்னா இருக்கிற ஆட்களை அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். சப்போஸ் அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இதை இந்த தொழிலில் கொஞ்சம் நீங்கள் முழு ஜாக்கிரதையோடு அந்த தொழிலை நீங்கள் பார்த்துங்க, ரைட்டுங்களா? ஓகே. இப்போ சனி பகவான் 7ல் வருவார் இல்லையா? சனி பகவான் 7ல் வந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள், எந்த மாதிரியான இது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக 7ன்னாவே உங்களுக்கு தெரியும். பார்ட்னர் சொல்லலாம், உங்களுடைய மனைவின்னு சொல்லலாம், குடும்பஸ்தானத்துக்கு நம்ம சொல்ல வரலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்னர் இப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பார்ட்னர் விஷயம் பேஸ் பண்ணி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலும் சைலண்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நீங்கள் சொல்ல போக அது வேறு மாதிரியான சில விஷயங்களை வந்து தப்பான முறையில் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பொதுவாக எந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பில் போயிட்டுருக்க எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் வந்து வாய் கொடுத்துடாதீங்க. அப்படியே இல்லைனாலும் சும்மா பேருக்கு என்னன்னா என்ன அப்படின்ற மட்டும் சும்மா மேலோட்டமாக நில்லுங்க. கேட்காம இருந்தீங்கனாலும் தப்பாயிடும். ரொம்ப அதிகமாக கேட்டிங்கனாலும் வேறு மாதிரி போயிடும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் தான் தேவையில்லாமல் கணவன் மனைவிக்கு தேவையில்லாமல் பிரிவுகள், பிரச்சனைகள், தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? ஓகே. கேது பகவான் உங்களுக்கு 12ல் இருக்கிறாரு. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் 12ல் இருக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போயுமே வந்து 12னாவே வந்து விரயஸ்தானம் தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு விரயம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப லாங்லலாம் போகணுன்னு கூட அவசியமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட முடிஞ்ச அளவுக்கு போய்க்கிங்க. பக்கத்துலேயே கூட அதிகமாக செலவு பண்ணிட்டு போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்னாலாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இருக்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, அப்படியே மேலோட்டமாக இது பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறதோ இல்லை பக்கத்தில் இருக்கிற எந்த ஒரு உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாராக இருந்தாலும் சரி, அப்படியே நீங்கள் இது பண்ணிவிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணி அப்படியே போய்க்கிங்க. அதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு 6ல் இருக்கிறாரு. ராகு பகவான் 6ல் இருக்கிறது சிறப்பு தான். ஆக்சுவலி என்ன அப்படி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த வேலைக்கு போகிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், வேலைன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது இடத்தை குறிக்கும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு மாதமான உங்களுக்கு சேலரி வந்துடும். ஸோ அதே இதில் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க. நிறைய பேருக்கு சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியூருக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன், அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் அகலக்கால் வச்சிட வேண்டாம். சரிங்களா? தேவையில்லாது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்த விசாரிச்சுட்டு அந்த இடம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுங்க. சப்போஸ் அந்த இடத்துல கூப்பிட்றாங்கன்ட்டு இருக்கிற இடத்தையும் நீங்கள் வந்து ரெசன் பண்ணிட்டு எல்லாம் டக்குன்னு போய் சேர்ந்துடாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது தான் நல்லது. 6ல் இருக்கக்கூடிய ராகுபகவான் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் மீதி இடங்களில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? மெயினாக வந்து சனி பகவானே ஆப்போசிட்டில் கரெக்டாக இருப்பார். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், திரும்பவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே உங்களோட ஜாபில் பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத இடங்களில் வந்து நீங்கள் வாலண்டியரியாக நீங்களே போய் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய ஒர்க் என்னமோ அது மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே அப்படியே போய் கிளம்பிடுங்க. அதுதான் பெஸ்ட்டு. தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய இதில் போய் நீங்கள் வந்து நான் வந்து இது சொல்கிறேன், அது பண்ணுறேன், எடுத்து போட்டு செய்கிறேன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தான் நீங்கள் வந்து சந்திப்பீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே போதும், வேறு எந்த விதமான விஷயம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக உங்களுடைய கெட்ட பெயர், அவமானங்கள் இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டுரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, உங்களோட பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த இடமா இருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு அந்த கெட்ட பேர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து விடுபட்டு வெளியில் வந்துடலாம். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் சம்மந்தமாக வந்து வெளிநாடு வெளியூருக்கு போகிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக விசாரிச்சுட்டு போய்க்கிங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் விரயம் ஆகும் இந்த வருஷம். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முழு கவனத்தை எடுத்துக்கங்க. உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்களுக்கும் சரி. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவமானங்கள், தேவையில்லாம மன அலைச்சல், உளைச்சல்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சகோதரரோ இல்லை கணவரோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் உங்களோட பிரதரோட சேர்ந்து ஒன்றா இருக்கீங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறதுன்றது பயணங்கள் மூலியமாக வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகிச்சைகள் எல்லாம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்தில். ஸோ இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதனால் அதுதான் நான் சொன்னது, பணம் விரயமாகும். ஏன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த வருஷம் அது தகுந்த மாதிரி இருந்துக்கங்க. இந்த ஆண்டு கன்னிராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே போதும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட கிடையாது, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலுக்கு மேலே தான் குரு பகவானே மாற போகிறாரு. ஸோ அதுலேருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்ததுக்கப்புறமா ஒரு 45 நாளைக்கு மட்டும் குரு பகவான், அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் வருவார். ஸோ அது ஒரு லாபஸ்தானத்துலேயுன்ற மாதிரி ஒரு வந்து வருவார் ஒரு 45 நாளைக்கு. அதுவும் ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அது 45 நாளைக்கு மட்டும்தான் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே போதும். ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆண்டு நீங்கள் அதிலிருந்து அழகாக வெளியே வருவீங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த புதிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.